ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி தமிழ் லாங்குவேஜில் மொத்தமாக நாலு மூவிஸ் புதுசாக ரிலீஸ் ஆகுது. இந்த நாலு மூவிஸ்க்கான புக்கிங் ஸ்டேட்டஸை இந்த வீடியோவோட எண்டில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். லோகா படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் ஐம்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் அஞ்சு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மதராசி படத்துக்கு ஐம்பத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. காந்தி கண்ணாடி படத்துக்கு பதினஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. தி காஞ்சூரிங் படத்துக்கு இருபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மிரை படத்துக்கு இருபத்தி அஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. டிமோன் ஸ்லேயர் படத்துக்கு நாற்பத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் அஞ்சு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. தணல் படத்துக்கு பதினேழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. பிளாக்மெயில் படத்துக்கு நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் பாம் படத்துக்கு ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கெல்லாம் எஸ்டர்டே ஷோ கவுண்ட் பார்த்தோம்னா லோகா படத்துக்கு நேற்று நூற்றி பதினஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. பட் இன்றைக்கி ஐம்பத்தி மூணு ஷோ ஷோ தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி அறுபத்தி ரெண்டு ஷோ கம்மி பண்ணியிருக்காங்க. மதராசிக்கு நேற்று நூற்றி எழுபத்தொரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஐம்பத்தொரு ஷோ தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி நூற்றி பன்னெண்டு ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. காந்தி கண்ணாடி படத்துக்கு நேற்று எழுபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வெறும் பதினஞ்சு ஷோஸ் தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஐம்பத்தி எட்டு ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. தி காஞ்சூரிங் படத்துக்கு நேற்று ஐம்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இருபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி முப்பது ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. மிரை படத்துக்கு நேற்று எழுபத்தி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இருபத்தி அஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஐம்பத்தி மூணு ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. டிமோன் ஸ்லேயர் படத்துக்கு நேற்று நூற்றி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி நாற்பத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி அறுபத்தி ஒரு ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. தணல் படத்துக்கு நேற்று நாற்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி பதினேழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி இருபத்தாறு ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. பிளாக்மெயில் படத்துக்கு நேற்று ஐம்பத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வெறும் நாலு ஷோ தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி நாற்பத்தி ஏழு ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. பாம் படத்துக்கு நேற்று இருபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஜஸ்ட் ஒரே ஒரு ஷோ மட்டும் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி இருபத்தி ரெண்டு ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த ஆல்ரெடி ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸுக்கெல்லாம் ஷோ கவுண்ட் கம்மி பண்ணதுக்கான மெயின் ரீசன் இன்றைக்கி மொத்தமாக தமிழில் நாலு மூவிஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த நாலு மூவிஸ்க்கான புக்கிங் ஸ்டேட்டஸை இப்போ பார்த்துடலாம். படையாண்ட மாவீரா இந்த படத்துக்கு நாற்பத்தெட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு கவின் ஆக்டிங்கில் கிஸ் இந்த படத்துக்கு சென்னையில் நூற்றி முப்பத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு விஜய் ஆண்டனி ஆக்டிங்கில் சக்தி திருமுகன் இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு அட்டகத்தி தினேஷ் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகிற தண்டகாரண்யம் இந்த படத்துக்கு எண்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எட்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு.
ஸோ இன்றைக்கி சென்னையில் டாப் ஃபைவ் ஷோ கவுண்ட் மூவிஸ்ன்னு பார்த்தோம்னா அதில் ஃபஸ்ட்டு சக்தி திருமுகன். இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது கவின் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகிற கீஸ். இந்த படத்துக்கு நூற்றி முப்பத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மூணாவது தண்டகாரண்யம் எண்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நாலாவது மதராசி ஐம்பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் அஞ்சாவது லோகா ஐம்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவிஸ்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.